உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ,
உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு Super Chat எப்படி எனேபிள் பண்றது, இந்த Super Chat மூலமாக நீங்க எப்படி வருமானம் பார்க்க முடியும், இந்த Super Chat மூலமாக உங்களுக்கு எப்படி வருமானம் கிடைக்கும், இதை பற்றிய ஒரு விரிவான வீடியோ தான் இந்த வீடியோ. மேலும் உங்களுக்கு பிடிச்ச முக்கியமான ஒரு சேனலோட லைவ்ல தான் இந்த Super Chat எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் காட்ட போறேன். அதனால கடைசி வரைக்கும் தவறாம பாருங்க. இந்த சூப்பர் சாட்டை நீங்க எனேபிள் பண்றதுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்க லாகின் பண்ண உடனே லெஃப்ட் சைடில் மை சேனலை கிளிக் பண்ணுங்க. தென் வீடியோ மேனேஜரை கிளிக் பண்ணுங்க. இந்த லெஃப்ட் சைடில் கம்யூனிட்டின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கொஞ்சம் டவுன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பர் சாட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இந்த இடத்துலையும் உங்களுடைய சூப்பர் சாட்டை நீங்கள் வந்து டேர்ன் ஆன் பண்ணிக்கலாம். வேற ஒரு இடத்துலையும் இந்த சூப்பர் சாட்டை வந்து நீங்கள் எனபிளும் பண்ண முடியும். இந்த சேனலை கிளிக் பண்ணுங்க. இந்த ஸ்டேட்டஸ் அண்ட் ஃபியூச்சர்ஸ் பேஜில் இந்த பேஜில் நீங்கள் கொஞ்சம் டவுன் பண்ணீங்க அப்படின்னா Super Chat அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் எனபிள் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த Super Chat எலிஜிபிலிட்டியை போய் செக் பண்ணலாம். இந்த லேர்ன் மோரை கிளிக் பண்ணுங்க. நியூ டேப் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் எலிஜிபிலிட்டி நம்ம செக் பண்ணலாம். இந்த Super Chat உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எனபிள் ஆகிறதுக்கு உங்களுக்கு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கணும். மேலும் உங்களுக்கு வந்து பதினெட்டு வயது பூர்த்தி ஆயிருக்கணும். இந்த Super Chat எந்தெந்த நாட்டில எல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, இந்த Super Chat வந்து சில கண்ட்ரிக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அந்த கண்ட்ரில நம்ம இந்தியாவும் ஒன்று. இப்போ சூப்பர் சாட்டை நம்ம எனபிள் பண்ணலாம். இங்க எனபிள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இந்த சூப்பர் சாட்டை எனபிள் பண்றதுக்கு நம்ம சைன் அப் பண்ணணும். அதற்கு முன்னாடி இங்க இருக்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாத்தையுமே நம்ம வந்து படிச்சு பார்க்கணும். படிச்சு பார்த்துட்டு இந்த ஃபார்மை ஃபில் பண்ணிக்கணும். இந்த Super Chat சைன் அப் ஃபார்மை நீங்க ஃபில் பண்ண பிறகு டேர்ம்ஸ் அண்ட் அக்ரிமெண்ட்டை டிக் பண்ணிட்டு I accept அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பர் சாட்டை வந்து எனபிள் பண்ணிட்டாங்க. You have successfully enabled super chat on this channel. இந்த Super Chat மூலமாக நீங்க இருபது ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை நீங்க லைவ் சாட்ல நீங்க சம்பாதிக்க முடியும். அதற்கான பர்ச்சேஸ் டீடைல்ஸ் தான் இந்த இது. ஏதாவது ஒரு யூடியூப் சேனல் லைவ் ஸ்ட்ரீமிங் பண்றப்ப நீங்க ஒரு நூறு ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த Super Chat மூலமாக கிரீன் கலர்ல தெரியும். நூத்தி ஐம்பது கேரக்டர் வந்து அதுல நீங்க டைப் பண்ணிக்கலாம். இரண்டு நிமிடம் உங்களுடைய கலர் நீங்க பண்ண அந்த கேரக்டர் எல்லாமே ரெண்டு நிமிடத்திற்கு தெரியும். இந்த Super Chat மூலமாக நீங்க பே பண்ணி எப்படி வந்து ஒரு கொஸ்டினை கேட்கணும் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். இப்போ தமிழ் டெக் நண்பர் நடத்துற லைவ்ல நம்ம கலந்துக்கலாம். இந்த லைவ்ல தான் நம்ம சூப்பர் சாட்டுக்கு நம்ம பே பண்ண போறோம். Super Chat எனபிள் பண்ணியிருக்க ஒவ்வொரு யூடியூப் சேனலும் லைவ் பண்ணாங்க அப்படின்னா அந்த Super Chat மூலமாக நீங்க அந்த லைவ்ல வந்து கலந்துக்கவும் முடியும். நீங்க பே பண்ணியும் அந்த கொஸ்டினையும் கேட்கலாம். இப்போ தமிழ் டெக் நண்பர் நடத்திட்டு இருக்க லைவ் மூலமாக நம்ம அதை காட்ட போறோம். ஒரு சேனல் வந்து லைவ் பண்றாங்க அப்படின்னா இந்த ரைட் சைடில் வந்து லைவ் சாட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும்.
அந்த ஆப்ஷன் மூலமாக நீங்கள் வந்து கேள்வியும் கேட்கலாம். இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் கமாண்ட் டைப் பண்ணுற இடத்திற்கு கீழே பார்த்தீங்கன்னா டாலர் சிம்பிள் போட்ட ஒரு ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அந்த ஐக்கானை கிளிக் பண்ண உடனே சென்ட் எ Super Chat அப்படின்ற ப்ளூ கலர் பாக்ஸ் ஒன்று இருக்கும். அந்த பாக்ஸையும் நீங்கள் கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ண உடனே கலர்ஃபுல்லான ஒரு ஹைலைட் பாக்ஸ் ஒன்று வரும். அந்த பாக்ஸில் உங்களுடைய கமாண்டை வந்து நீங்கள் டைப் பண்ணலாம். டைப் பண்ண பிறகு நீங்கள் எவ்வளோ பே பண்ண விரும்புகிறீங்கன்றதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். மினிமம் இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாய் வரை நீங்கள் வந்து செலுத்தலாம். நான் இப்போ நூறுரூபா பே பண்ணுறேன். இப்போ நான் நூறுரூபா டைப் பண்ணிட்டு பை அண்ட் சென்ட் அப்படின்னு இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் your purchase, இதை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதை. இங்கே உங்களுடைய கிரெடிட் கார்டு, உங்களுடைய டெபிட் கார்டு, உங்களுடைய நெட் பேங்கிங் மூலமாகவும் நீங்கள் பே பண்ண முடியும். நான் என்னுடைய விசா கார்டை ஆல்ரெடியே வந்து கூகுள் கூட டைப் பண்ணியிருக்கேன். அதனால என்னுடைய கார்டு நம்பரை ஆட்டோமேட்டிக்காக அதை எடுத்துக்கிச்சு. இப்போ பை அப்படின்றத கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ண உடனே என்னுடைய சிவிவி நம்பர், அதாவது உங்களுடைய டெபிட் கார்டு, உங்களுடைய கிரெடிட் கார்டுக்கு பேக்ல இருக்க ஒரு மூணு நம்பர் டிஜிட் இருக்கும். அந்த நம்பரை வந்து இங்கே ஆட் பண்ணணும். இப்போ அதை ஆட் பண்ணலாம். இப்போ அந்த மூணு நம்பரை ஆட் பண்ண உடனே பை அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. Your message has been delivered, thank you for your purchase அப்படின்ற ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அந்த மெசேஜ் வந்த பிறகு நம்ம ஹைலைட் பண்ண கமாண்டு லைவ் சாட்ல வந்து ஆட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கமெண்ட்ஸ் வந்து ஹைலைட் ஆயிடுச்சு. நீங்கள் பார்க்கலாம், congratulation triple two triple two subscriber அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கமெண்ட் பண்ணியிருந்தோம். அந்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா கிரீன் கலரில் மேலே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும். இப்படி கலர்ஃபுல்லாக வந்து அந்த கமெண்ட் வந்து தெரியும். நான் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணதுனால இரண்டு நிமிடம் வரைக்கும் என்னுடைய கமாண்ட் வந்து கலர்ஃபுல்லாகவே தெரியும். இப்படி கலர்ஃபுல்லான கமாண்ட் தெரியறதுனால லைவ் பண்றவங்க அந்த கமாண்டை பார்த்துட்டு உடனே வந்து ரிப்ளையும் பண்ணுவாங்க. இப்போ அந்த ரிப்ளைவை நம்ம பார்க்கலாம்.
ஸோ யாரோ நூறு ரூபாய் வந்து Super Chat மூலியமாக அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க, யார் அப்படின்னு தெரியல. ஸோ அவருக்கும் நன்றி. Online Tamil நூறு ரூபாய். கங்க்ராச்சுலேஷன் இரண்டு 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 இரண்டு, நன்றி.
இப்போ அவர் ரிப்ளை பண்ணி முடிச்சிட்டாரு. இருந்தாலும் இரண்டு நிமிடம் வரைக்கும் நம்ம பே பண்ண ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அது காட்டிக்கிட்டே இருக்கும். இதே போல ஒவ்வொரு நண்பரும் இருபது ரூபாய், முப்பது ரூபாய், நாற்பது ரூபாய், மேலும் நூறு ரூபாய், அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் தரலாம். இந்த மாதிரி வந்து தரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு Super Chat மூலமாக வருமானமும் கிடைக்கும். இந்த சூப்பர் சாட்டை பற்றின கேள்விகள் மற்றும் சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்றேன். அடுத்ததாக லைவ் ஸ்ட்ரீமிங் கம்ப்யூட்டர்ல நீங்க எப்படி பண்றது, லைவ் ஸ்ட்ரீமிங் மொபைல் எப்படி பண்றது, இதை பத்தி அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்கலாம்.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த் ஆன்லைன் தமிழ். நன்றி.